மாத்திரை வகைகளை கண்டுபிடிப்பது எப்படி என்பதை கா காணலாம். கபிலர். கபிலர் என்ற சொல்லில் கா என்பது குறில், குறில் எனில் ஒரு மாத்திரை. பி என்பது குறில், குறில் எனில் ஒரு மாத்திரை. லா என்பது குறில், உயிர்மை குறில், அதனால ஒரு மாத்திரை தான். இர் என்பது மெய்யெழுத்து, அரை மாத்திரை. அப்போ மொத்தம் எத்தனை மாத்திரை? கபிலருங்கிற சொல் மூன் மூன்றை மாத்திரை. இப்போ பாருங்க, மதிப்பீடுல இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸை பார்க்கலாம். உயிரெழுத்தில் தொடங்கும் இரண்டரை மாத்திரை அளவுள்ள சொல் எது? உயிரெழுத்தில் தொடங்கணுமா? அப்போ இரண்டரை மாத்திரை அளவுள்ள சொல் எது? உயிரெழுத்தில் தொடங்கக்கூடியது இரண்டு மாத்திரை அளவுள்ள சொல், உயிரெழுத்தில் தொடங்கக்கூடிய சொல் ஆ. ஆ என்றால் பசு என்று அர்த்தம். இரண்டு மாத்திரை அளவுள்ள சொல். அடுத்து பாருங்க, இரண்டு மாத்திரை அளவுள்ள சொல் ஓரெழுத்து சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓரெழுத்து சொல் என்னது? பூ. பூ என்பது ஓரெழுத்து சொல். ஆயுத எழுத்து இட இடம்பெறும் இரண்டரை மாத்திரை அளவுள்ள சொல் எது? எஃகு. ஏ என்பது ஓர் ஒரு மாத்திரை, அக்கு என்ற ஆயுத எழுத்து அரை மாத்திரை, கு என்பது உயிர்மை குறில், அதனால ஒரு மாத்திரை. அப்ப எஃகு என்பது இரண்டரை மாத்திரை அளவுள்ள சொல். இப்போ நீங்கள் வௌவால், ஓடம், அக்ரிணை இதற்கான மாத்திரை அளவை வந்து கமெண்ட் பண்ணுங்க.